omshanti. खुशी के खजाने से संपन्न, खुश नसीब, खुशनुमा बनो. மகிழ்ச்சியின் பொக்கிஷத்தால் நிறைந்து அதிர்ஷ்டசாலியாக ஆகுங்கள். मन की शक्ति का दर्पण चेहरा अर्थात मुखड़ा है. மனதினுடைய சக்தியின் கண்ணாடி முகமாகும். खोया खोया हुआ चेहरा और पाया हुआ चेहरा, इसका अंतर तो जानते हो. பலவற்றை இழந்தவருடைய முகம் மற்றும் பலவற்றை அடைந்தவருடைய முகத்தில் வித்தியாசத்தை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். பாலியா இசி குஷி கி சமக் செஹ்ரே சே திகாய் தே. நான் அடைந்து விட்டேன் என்ற மகிழ்ச்சியின் பொலிவு முகத்தில் தென்பட வேண்டும். குஷ்க் செஹ்ரா நஹி திகாய் தே, குஷி கா செஹ்ரா திகாய் தே तो अनेक आत्माओं की सेवा स्वतः होती रहेगी. வாடிப்போன முகமாக இருக்கக்கூடாது, மகிழ்ச்சி நிறைந்த முகமாக தென்பட வேண்டும். அப்போது அநேக ஆத்மாக்களின் சேவை தானாகவே நடைபெறும். omshanti.